ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லெமன் ஊறுகாய் போட போகிறோம். நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு சின்ன சின்ன ஸ்லைஸ் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சு. இது போய் எப்படி பண்ண போகிறது நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இப்போ எப்படின்னா நம்ம ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அப்படி லெமன் கிடச்ச போது நம்ம வாங்கிட்டோம். ஸோ வந்து மொத்தமாக நம்ம பண்ண போகிறது கிடையாது. இதுவே வந்து ரெண்டு தடவை நான் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி கண்ணாடி ஜாரில் நம்ம பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப நம்ம ஊறுகாய் போட்டுக்கலாம். ஜார் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே யூஸ் பண்ண பிறகு நார்மலாகவே வாஷ் பண்ணால் போதும். நீங்கள் எதுவுமே வந்து சோப் அந்த மாதிரிலாம் கூட போட தேவையில்லை. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம கல்லுப்பு போட்டு திரும்பவும் இந்த லெமனை மேலே போட்டுட்டு அப்புறம் திரும்ப மேலே உப்பு போட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அது அப்படியே ஊறி அப்படியே இருக்கும். நம்ம தேவைப்படும் போது திரும்ப எடுத்து ஊறுகாய் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே போட்டாச்சு நம்ம. இப்போ மீதி உப்பையும் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இது நம்ம ஃபுல்லாக வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் கழித்து பார்த்திங்கன்னா இது பாதி வரைக்கும் அந்த ஈரம் எல்லாம் தண்ணி எல்லாம் ஊறி கீழே வரைக்கும் வந்துடும். இது நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே இறங்கிடணும். இதை நம்ம மூடி வச்சிடலாம். இடையில எடுத்துகிட்டு நம்ம ஒன்று ரெண்டு தடவை அப்படியே குலுக்கி குலுக்கி வச்சுட்டா போதும், சரியாக இருக்கும். இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ வந்து இந்த அளவுக்கு தே இந்த அளவுக்கு தான் நம்ம போட போகிறோம். அதில் பாதி எடுத்துட்டோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம என்னென்னான்ட்டு பார்த்துடலாம். சட்டியை வந்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டு வெந்தயம் வந்து இந்த அளவு நம்ம போட்டு வறுத்துக்கலாம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. சூடான பிறகு நல்லா லைட்டாக அப்படி வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வாசனை வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சத்தம் வரும் பாருங்க, வெடிக்க ஆரம்பிக்கும். நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இந்த வெந்தய ஸ்மெல் வருது பாருங்கள். ரொம்ப தீயக்கூடாது.
இப்போ நம்ம இதை கல்லில் மாற்றிடலாம். இந்த கல்லை வச்சு நம்ம அதை தூள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது அதே சட்டியை வச்சுட்டு திரும்பவும் அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு, இந்த உளுந்தெல்லாம் இல்லாமல் கடுகு, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தீயாமல் பார்த்துக்கோங்க. அதுவும் பொரிய ஆரம்பிக்குது பாருங்கள், பார்த்தீங்களா, வெடிக்க ஆரம்பிக்குது. ஸோ போதும் ஹீட்டானது. ஏன்னா பாத்திரம் நல்லா சூடாக தானே இருக்குது. ஸோ வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதே நம்ம ஒரு சேர்த்து போட்டுக்கலாம். திரும்பவும் சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஜீரகம், ஜீரகம் வந்து ரொம்ப போடக்கூடாது, கம்மியாக போதும். ஏன்னா ரொம்ப ஸ்மெல் வந்துன்னா நல்லா இருக்காது. ஸோ வந்து ஜீரகம் வந்து கொஞ்சமாக போட்டு அதுவும் வறுத்துக்கலாம். ஸ்மெல்லு வர ஆரம்பிக்குது பாருங்கள். தீய வேணாம், இதுவும் வெடிக்கும், பொரிய பொரிய ஆரம்பிக்கும் பாருங்கள். இந்த டைமில் ஆஃப் பண்ணிடலாம். போதும். இப்போ இதையும் நம்ம இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தூள் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து கல் இருக்கிறதுனால கல்லில் பண்ணுறேன். நீங்கள் மிக்சியில் ஆறின பிறகு மிக்சியில் போட்டு தூள் பண்ணிக்கோங்க. கல்லை பொறுத்த வரைக்கும் நம்ம சூடாக இருக்கும் போதே பண்ணினா ஈஸியாக வந்துடும். சரிங்களா? அப்போ இதை பண்ணிடலாம். இதுக்கு தேவையான இஞ்சியும் பூண்டையும் நம்ம ஜாரில் மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப இல்லாமல் குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கலாம்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா காரமான பச்சை மிளகா இது வந்து ஈரம் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி சிஸ்ஸரில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கையில் வந்து வச்சு கட் பண்ணிங்கன்னா காரம். ஸோ வந்து சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான தண்ணி, நம்ம தேவையான அதுக்கு எவ்வளோ தேவை உப்போ அதையும் போட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாம். அது கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஊறுகாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். சட்டி பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். நல்லெண்ணெய் தான் இப்போ ஊற்ற போகிறோம். நம்ம தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். கடுகு போட்டு நம்ம இஞ்சி பூண்டையும் போட்டாச்சு. கடுகு போட்டு இஞ்சி பூண்டையும் போட்டு நம்ம நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்மெல்லு நல்லா போகணும். கலர் கொஞ்சம் நல்லா வந்துடுச்சு பாருங்கள். ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஆயிடட்டும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆன பிறகு நம்ம பச்சை மிளகாய் போட்டுடலாம். சிம்மில் வச்சு பண்ணுங்கள், கருகக்கூடாது. நல்லா ஸ்லோவாக நெருப்பை வச்சு பண்ணால் போதும். சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா வறுக வறுப்படணும். நல்லா வறுக்கணும். இந்த இந்த மாதிரி ஆயிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா போட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சாத்தூள் மட்டும்தான், வேறு எதுவுமே நம்ம போடுறதில்ல. மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் போட்டாச்சு. நல்லா கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
வந்து கருகக்கூடாது. நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற சுடு தண்ணி ஊற்றிக்கலாம் பொறுமையாக. இந்த கிரேவியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணி நல்லா ஊற்றிட்டு பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு லெமன் போட்டோன்னா சரியாக இருக்கும். பார்த்திங்களா, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம லெமனை போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லா லெமனும் இதுக்குள்ளே போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த சாரெல்லாம் இறங்கணும் பாருங்கள். ரொம்ப நேரம் வேணாம், ஃபைவ் மினிட்ஸ் போதும். நல்லா கொதிக்கட்டும். இது இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். சாறாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நம்ம இப்படி பண்ணுறது. ஏன்னா இது வந்து இருக்க இருக்க நல்லா ஊறி அந்த சாறு இது சதையெல்லாம் வெளில வந்துடும் பாருங்கள். அப்போ வந்து திக்காயிடும். ஆனால் வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறது. பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருந்த பொருளை நாம் எல்லாத்தையும் வெந்தயம், ஜீரகம், கடுகு இதை மூணுத்தையும் நம்ம தூள் பண்ணி வச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. ஆறின பிறகு தான் நம்ம பாட்டில் போட போகிறோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா திக்காயிடும். கொதிச்சிருச்சு நல்லா. இந்த தோல் எல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற வச்சு தண்ணியில் கொதிக்க வைக்கிறோம்.
நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வைங்க, வெளியில் வைக்கிறதா இருந்தால் வெளியில் வைங்க. அடிக்கடி எடுத்து வெளியில் வைக்கிறது அப்புறம் உள்ளே வைக்கிறது அந்த மாதிரி வேணால் கண்டிப்பாக கெட்டு போயிடும். அதே மாதிரி ஈரமான ஸ்பூன் யூஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி வச்சுருந்தா நீங்கள் ஒன் இயர் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ண பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆஃப் பண்ண பிறகு தான் இதை வந்து எடுத்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்குமே ஈரம் இருக்கக்கூடாது. எந்த பொருளுமே ஈரம் இருக்கக்கூடாது. லெமனெல்லாம் நீங்கள் பழைய நாளே நைட்டே கழுவி ஃபேனில் காய வச்சு நல்லா ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே எதுவுமே ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்திங்களா, இப்போ வந்து நம்ம எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் இப்போ இவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்களா, இவ்வளோ தண்ணியாக இருக்குது. நான் இது சுண்ண பிறகு உங்களுக்கு காட்டுறேன். அதாவது வந்து ஈவினிங் நம்ம இப்போ காலையில் தான் ஊறுகாய் போட்டிருக்குறோம். இது வந்து மூடி வைக்கக்கூடாது. இந்த ஆறுற வரைக்கும் திறந்தே வைங்க. அப்போ தான் அந்த ஈரம் தண்ணி உள்ளே படியாமல் இருக்கும். ஈரம் படிச்சு படிஞ்சிருச்சுன்னா கெட்டு போயிடும். நம்ம காலையில் போட்டு வச்ச ஓடி ஊறுகாய், அதாவது வந்து நம்ம எட்டு ஒம்பது ஒம்பது மணி அந்த டைமுக்கு போட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மணி ரெண்டரை ஆகுது. ஃபுல்லாக ஆறிடுச்சு பாருங்கள். எவ்வளோ தண்ணியாக இருந்தது நான் உங்கள்கிட்ட காட்டும் போது. இப்போ பார்த்திங்களா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போ பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பாட்டில் ஒன்று, சின்ன பாட்டில் ஒன்று அப்படி போட்டு வச்சுட்டோம். ஏன்னா வந்து இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்காக. குழந்தைங்க எல்லாம் எடுக்கும் போது அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா, அவங்க வந்து எந்த ஸ்பூன் வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து சின்ன பாட்டில் வச்சுக்கோ ரெகுலர் யூஸுக்கு. இது வந்து மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுடுவோம். இப்போது நம்ம இதில் கொஞ்சம் சாப்பாடை போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.